Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம ஒரு நர்சரி கார்டனை தான் விசிட் பண்ணியிருக்கோம். இந்த நர்சரி கார்டனில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நர்சரி கார்டனை வந்து நம்ம ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கோம். இந்த நர்சரி கார்டன் எங்கே இருக்குன்னா Mahizh nursery garden, Bishop House, நாகர்கோயிலில் தான் இருக்குது. இந்த போன வீடியோவில் வந்து நீங்கள் நிறைய பிளான்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து புதுசாக எக்ஸ்ட்ராவாக நிறைய வந்து பூச்செடிகள், ஜெவந்தி, ரோஸ் பிளான்ட்ஸு, அப்புறமா வந்து இன்டோர் கலெக்ஷன்ஸு, குரோட்டன் வெரைட்டி அப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு. அந்த புது அப்டேட்டும் பழைய பிளான்ட்ஸும் ஓவரால் இப்போ வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். இன்டோர் இன்டோர் கார்டன் வைக்கிறீங்கன்னா அதுக்கும் தேவையான பாட்டு, பிளான்ட்டு எல்லாமே பக்கா செட்டப்போட சூப்பராக இருக்குது. எல்லாம் நல்லாவே இருக்குது. ரேட்டுமே வந்து நமக்கு வந்து ஏற்றவாறு இருக்குது. குட்டி பிளான்ட் வந்து கம்மியான ரேட்டில், பெரிய பிளான்ட் அதுக்கு தக்கன கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ரேட்டில் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ வந்து நம்ம இப்போ நர்சரி கார்டனில் விசிட் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ என்ட்ரன்ஸில் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய size grow bag rose plants. இதெல்லாம் வந்து எயிட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. எயிட்டி ருபீஸுக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். சூப்பராக நல்லா அழகாக பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்புறமா வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே தான் இன்னொரு பிளான்ட் அதுவும் வச்சுருக்காங்க. அப்புறம் ஜெர்பரா பிளான்ட்டு, இதுலேயுமே வந்து நிறைய புது பிளான்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. ஜெர்பரா பிளான்ட்டில் வந்து இந்த போர்டு அவங்க வைக்கல. ஸோ எனக்கு ரேட்டு கரெக்டாக தெரில. அப்புறமா வந்து இது ஜெவந்தி வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக செம்மையாக வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு நமக்கு வச்சுருக்காங்க. ஃபிஃப்டி ருபீஸுக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். இதில் இருக்க பூ அவ்வளோ பூத்துனாலே நமக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு பூ கிடைச்சிரும். இது போக நமக்கு பிளான்ட்டு கிடைக்குது. அப்படிங் பிளான்ட்டு பிளான்ட்டு நாற்று இதோட கிடைக்குன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு ரேட்டு தான் ஜெவந்தி செடியை பொறுத்தளவில். ஜெவந்தி செடி வந்து வேறு கலர் கலர் வெரைட்டி ஜெவந்தியும் வச்சுருக்காங்க. அப்புறமா நாட்டு வெரைட்டி ஜெவந்தியும் வச்சுருக்காங்க. ஒயிட்டு எல்லோ எல்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்து உள்ள வீடியோக்குள்ளே போக போக ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப் இது பாருங்கள், இது வந்து நான் கலர் கலராக நான் சொன்ன ஜெவந்தி தான். ஒரு பக்கம் வச்சுருந்ததை நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன். இது இன்னொரு பக்கம் இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸ் தான். அப்புறமா வந்து இது வந்து கோழிப்பூன்னு சொல்லுவோம்ல அது. அப்புறமா வந்து இதில் குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய வச்சுருக்காங்க ஃப்ரண்டில். கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்கள், நல்லா கொஞ்சம் பெரிய ட்ரீயாகவே இருக்குது.
அப்புறமா வந்து டேசி வந்து அது கொஞ்சமாக தான் இருக்குது. இது வந்து நம்ம பியோர் ஒயிட்டு நிறைய நாட்டு வெரைட்டி ரோஸ் மாதிரி தான் நிறைய பூ பூக்கிறது. இது எல்லாமே எயிட்டி ருபீஸுக்கு தான் வச்சுருக்காங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் தேர்ட்டி ருபீஸுக்கு சொல்லவே வேண்டாம், எல்லா பிளான்ட்டுமே சூப்பராக பூவோட அழகாக இருக்குது. தேர்ட்டி ருபீஸுக்கு ஏற்றவாறு பிளான்ட்டும் நல்லா இருக்குது. எல்லாமே மூணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பூ, அப்புறம் மொட்டு, அதோட எல்லா பிளான்ட்டுமே சூப்பராக இருக்குது. எல்லாமே புதுசாக வந்து எல்லாம் வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சுன்னு சொன்னாங்க. அப்புறமா வந்து திரும்பவும் வந்து எயிட்டி ருபீஸ் ரோஸ் பிளான்ட்ஸு தான் ஃபுல்லாக வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்கள். போர்டே வச்சுருக்காங்க எயிட்டி ருபீஸ்னு. எயிட்டி ருபீஸுக்கு ரொம்ப பெரிய பெரிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பூவோடெல்லாம் இருக்குது. நம்ம பார்த்து எடுத்தோன்னா நல்லா பெரிய பெரிய செடி கூட வாங்கிக்கலாம். அப்புறமா வந்து இது வந்து நமக்கு அது கலர் கலராக வந்து பூ மாதிரி பூத்துருக்கு. குரோட்டன் வெரைட்டி தான். இதில் வந்து பிங்கு, ஒயிட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. ரெட்டுமே இருக்குது. அப்புறமா இன்டோர் கலெக்ஷன் சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை. இது வந்து ஒன் ஒன் டுவெண்ட்டிக்கு வச்சுருக்காங்க. எல்லாமே பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து இந்த பிளான்ட்டை வாங்கிட்டு போய் அப்படியே வச்சு கூட கொஞ்ச நாள் வளர்த்திக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து வேறு இங்கேயே வந்து இன்டோர் கலெக்ஷன் ஸ்பாட்ஸ் வந்து அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இங்கேருந்து நம்ம பாட்டு வாங்கிட்டு போய் ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து இதுவும் கொஞ்சம் கேட்டஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் மொட்டு வந்திருக்குது பாருங்கள், சூப்பராக பூ பூத்து. இதை ஒரே ஒரு கவர் பிளான்ட் வாங்கினோன்னா அதில் எத்தனை செடி இருக்குது பாருங்கள். இந்த குட்டி குட்டி செடியெல்லாம் நம்ம எடுத்து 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 வச்சோன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்னால் அதில் உள்ளே நமக்கு நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. குட்டி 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 பேபியாக இருக்குது. நம்ம இதை எடுத்து ரீபாட்டிங் பண்ணி அடுத்து செட் பண்ணி வச்சோன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு செடி வரைக்கும் செட் பண்ணி எடுக்கலாம். நம்ம பாட்டு பார்த்து ச நிறைய கண் இருக்கிறது பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்தோன்னா அப்புறமா வந்து அது ஆலிவேரா மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த அந்த ஆலிவேரா ஃபேமிலியை சேர்ந்தது போல் இருக்குது. அப்புறமா வந்து ஸ்னேக் லீஃப் பிளான்ட்டில் வந்து நம்ம ஹை ஓ நல்லா நீளமாக பெருசாக இருக்குது, அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கி சின்னதாக குட்டியாக லீஃப் வர வெரைட்டி. இதுலேயுமே நமக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறமா இங்கே வந்து நம்ம முன்னாடியெல்லாம் யூஸ் பண்ணுற குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது செண்பக பூ செடி வந்து டூ ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. குரோட்டன் வெரைட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நானும் இந்த பக்கம் பார்க்குறதா அந்த பக்கம் பார்க்குறதான்னு போயிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரமாட்டு. நிறைய கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக இருக்குது. இன்டோராக இருக்கட்டும், பூச்செடியாக இருக்கட்டும், பழமர செடியாக இருக்கட்டும், இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு ஒர்த்தாக சூப்பராக அழகாக பக்காவாக செட் பண்ணி நீட்டாக நமக்கு வந்து செடி பா பார்க்குற செடி இருக்கிற ஏரியா மட்டும் அந்த கீழே ப குண்டா வச்சுருக்காங்க. மீதி நமக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து போகிறதுக்கெல்லாம் அது ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க.
அப்புறமா இதுவும் ஒரு வெரைட்டி வந்து இந்த பூ பூக்கிற இனம் தான். இதுக்கு வந்து ஏதோ ஒரு பேர் போட்டிருந்தாங்க, நான் மறந்துட்டேன். எஸ்டர்டே டுமாரோ. அப்புறம் வந்து ஜெவந்தி, இது வந்து நாட்டு ஜெவந்தி எல்லோ கலரு, அது ஃபிஃப்டி ருபீஸு. பிச்சி செடி தேர்ட்டி ருபீஸு, மல்லிகை செடி தேர்ட்டி ருபீஸு. எல்லாமே நமக்கு ப்ரைஸு ஏற்றவாறு சூப்பராக இருக்குது. த தேர்ட்டி ஃபிஃப்டி செவன்ட்டி இந்த ரேஞ்சில் தான் இருக்குது மேக்ஸிமம் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாமே. இதெல்லாம் வந்து நமக்கு இன்டோர் கலெக்ஷன் பிளான்ட்ஸ் தான். இதை வந்து அந்த பிளான்ட்டுக்கு ஏற்றவாறு நமக்கு ரேட் இருக்குது பாருங்கள். பெரிய பாட்டில் வச்சுருக்காங்க, பிளான்ட்டுமே பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஸோ பிளான்ட்டுக்கு ஏற்றவாறு தான் ரேட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன செடியை வாங்கி வச்சு வளர்த்து எடுக்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அது மாதிரி தான் அவங்களும் எல்லா பிளான்ட்டையும் ரெடி பண்ணி எடுத்து எடுக்கிறாங்க. ஸோ சின்ன பிளான்ட்டுக்கு ரேட்டு கம்மியாக வச்சுருக்காங்க, பெரிய பிளான்ட்டுக்கு அதுக்கு தக்கன ரேட்டு ஜாஸ்தியாக வச்சுருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒரு இதுவுமே இல்லை. போன வீடியோலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ரேட் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் ஒரு பிளான்ட்டை வாங்கி வச்சு வளர்த்து எடுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் அதோட அருமை தெரியும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து யாருமே வந்து ப்ரைஸ் ஜாஸ்தி அந்த மாதிரி சொல்லாதீங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, இதே பிளான்ட்டு சின்ன பாட்டில் இருக்கிறது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிறது எடுத்து தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து குட்டி பிளான்ட் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் குட்டி பிளான்ட் அவைலபிளாக இருந்தால் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ பெரிய பிளான்ட் மட்டும்தான் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் லிச்சி இருக்குது, ஸ்ட்ராபெரி வச்சுருக்காங்க, மங்குஸ்தான் அப்படி நிறைய இருக்குது. காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. அப்புறமா வந்து முருங்கை முருங்கை பிளான்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் கொய்யா வந்து ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவுமே கொஞ்சம் நல்லா பெரிய செடியாட்டு ஓ மொட்டு வந்து பிஞ்சு பிடிச்சி தான் இருக்குது. வேரியேட்டட் கொய்யா வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு வச்சுருக்காங்க. லக்னோ கொய்யா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் நார்த்தை வந்து டூ ஹண்ட்ரட். அப்புறம் வந்து ஒவ்வொரு வெரைட்டியாக புஷ் ஆரஞ்சு ஹண்ட்ரடுக்கு வச்சுருக்காங்க. இதுவுமே அழகாக பூ பூத்து சூப்பராக இருக்குது. பீனட் பட்டர் ஃப்ரூட் வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து இலந்த செடி, நிறைய காய் பூ பிஞ்சோட தான் இருக்குது. பிளான்ட்டுமே பெரிய பிளான்ட்டாக இருக்குது, டூ ஃபிஃப்டி. அப்புறம் வந்து ஸ்வீட் நார்த்தேன்னு போட்டிருக்காங்க. இதுவுமே பெரிய பிளான்ட்டாக இருக்குது. சப்போட்டா சப்போட்டா பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்புறம் கமலா ஆரஞ்சு டூ ஹண்ட்ரடுக்கு வச்சுருக்காங்க. இது ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து நமக்கு காய் வர ஸ்டார்ட் ஆகிரும் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய செடியாக இருக்குது. அப்புறம் சாத்துக்குடியும் டூ ஹண்ட்ரட் வச்சுருக்காங்க. பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குதுன்னு.
இது நார்த்தையில் வந்து பெரிய நார்த்தை காய்க்கிறது. மேக்ஸிமம் இவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாக தான் வச்சுருக்காங்க. சின்ன பிளான்ட் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஓ ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன்ஸில் எல்லாமே. அப்புறம் இதெல்லாம் நம்ம அழகு விற்கிற மாதிரி பிளான்ட்டு தான். அப்புறமா வந்து இது ஆல் சீசன் ப பலா பலா செடி. அப்புறம் நாவல் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வச்சுருக்காங்க. இதுவும் நாவல் தான். அப்புறமா இது என்ன பிளான்ட்டு நான் இது வந்து மினி வெரைட்டி வாட்டர் ஆப்பிள். இது வந்து நம்ம எல்லோ கலரில் பூ பூக்கும்ல அந்த பிளான்ட் தான். இது ஃபார்ட்டி ருபீஸுக்கு பெரிய பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது, பூவோடு இருக்குது. இது வந்து நந்தியாவட்டை, இது வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா பெரிய பெரிய செடியாக தான் இருக்குது. இது டிராகன் பேம்பூன்னு இந்த பேம்போக்கு பேர் போட்டிருக்காங்க. ஒயிட் வித் க்ரீனில். அப்புறம் அடீனியம் வந்து த்ரீ ஹண்ட்ரட். அடீனியம் வந்து பெரிய பெரிய பிளான்ட்டாக கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து எல்லாமே வந்து அடுக்கு வெரைட்டியாக இருக்குது. ரோஸ் மாதிரி பூ பூத்துருக்குது. டெசர்ட் ரோஸ், பாலைவன ரோஜா இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அது ரோஸ் மாதிரியே பூத்துருக்கு. நான் ஒத்த வெரைட்டி தான் நிறைய பார்த்துருக்கேன். இது அடுக்கு நிறைய இருக்குது. அப்புறமா வந்து இது ஒரு போர்டு ஏதோ மாற்றி வச்சுருக்காங்க. இது கொய்யா கலெக்ஷன்ஸ். பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. எல்லாம் வந்து பூ மொட்டு காயின்னு தான் இருந்துகிட்ருக்குது. அப்புறமா இது வந்து குரோட்டன்ஸ் வெரைட்டி. இது வந்து மினி நந்தியாவட்டு. இது வந்து நம்ம வரிசையாக வச்சு விடுறதுக்கு நல்லா இருக்கும் அந்த மினி நந்தியாவட்டு பிளான்ட்டு. இதுவுமே அப்படி தான். இந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு பெரிய ஒரு கார்டன் செட்டப் எல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு சூப்பராக செட் பண்ணி பண்ணிக்கலாம். ஏன்னா எதுவுமே நமக்கு ரொம்ப குட்டி பிளான்ட்டாக வச்சு வளர்த்துற மாதிரி இல்லை. மேக்ஸிமம் எல்லாம் பெரிய பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. இதுவும் அந்த மினி வெரைட்டி நந்தியாவட்டு தான். சூப்பராக இருக்குது. அங்கங்கேயும் ஒயிட் கலர் பூ ஸ்டார் ஸ்டாராக பூ பூத்து செம்மையாக இருக்குது. அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து நம்ம அந்த பேப்பர் பூ கலெக்ஷன்ஸ் தான் வரிசையாக வச்சுருக்காங்க.
White, pink, light pink, dark pink. அப்புறமா வந்து இது வந்து கனிக்கொன்னை பூன்னு சொல்லுவாங்க. சித்திரை விஷுக்கு வந்து கனிக்கொன்றை ஃபுல்லாக வந்து எல்லோ கலரில் பூ பூத்து அழகாக நிற்கும். அப்புறமா வந்து தேக்கு தேக்கு செடி வந்து கொஞ்சம் வளர்ந்த கண்ணாவே வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு ரோ ஃபுல்லாக நிறைய இருக்குது பிளான்ட்ஸு. அப்புறமா நம்ம அத்தி செடி, எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த அத்தி செடி இருக்குது. நிறைய பழம் காய்க்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட்டில் இது ஒன்று. ஒன் ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக இந்த பிளான்ட் ஒர்த்து வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஒரு அத்திப்பழம் ப பறித்து சாப்பிட்லாம். கொஞ்சம் செடி வளர்ந்தாச்சுன்னா கண்டிப்பாக அத்தி செடி வாங்கி வச்சு வளர்த்துங்க. அப்புறமா ட்ராகன் ஃப்ரூட்டு ஒன் ஃபிஃப்டிக்கு வச்சுருக்காங்க. மாதுளை செடி இதுவுமே அழகாக பூ பூத்து தான் இருக்குது. இதுவுமே சீக்கிரம் காய்க்கிற வெரைட்டி தான் மாதுளை. பாருங்கள், பூ மொட்டு இந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்குது. பிளான்ட் ரொம்ப சின்ன பிளான்ட்டாக தான் இருக்குது. அப்புறம் வாட்டர் ஆப்பிள் வந்து இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. சின்ன க்ரோ பேக்கில் இருக்குது, பெரிய க்ரோ க்ரோ பேக்கில் இருக்குது. அது தக்கன கொஞ்சம் ரேட்டு சேஞ்ச் ஆகும் செடி வளர்ந்ததை பொறுத்து. அப்புறமா வந்து இது நெல்லி செடி, சாதா சீமை நெல்லி. அப்புறமா ஹைபிஸ்கஸ், நம்ம வந்து நாட்டு செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் தான் அது வரிசையாக வச்சுருக்காங்க. இது அந்த செம்பருத்தி வந்து நிறைய மெடிசனல் பெனிஃபிட் இருக்குது. அப்புறமா வந்து இது கமுக்கு செடி, பாக்கு மரம்னு சொல்லுவாங்க. இது ஃபிஃப்டி ருபீஸுக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அப்புறமா வந்து இது வில்வம் தேர்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. செம்மரம் ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. மகாக்கனியும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அப்புறம் ஒட் நெல்லிகை ஒட்டு வந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க, குட்டி பிளான்ட்டு. அப்புறம் வந்து இது கொல்லாவு டூ ஹண்ட்ரட். அப்புறமா வந்து இது சீதா சீதா செடி, ராம் சீதா, கொஞ்சம் சீத்தா பழத்தில் கொஞ்சம் பெருசாக பூக்கிறது. அப்புறமா வந்து எலுமிச்சை, இது வந்து நாகலிங்க செடி, இதுவும் ஒரு குரோட்டன் வெரைட்டி மாதிரி தான். அழகாக சூப்பராக பூ பூத்துருக்கு, பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குது. இது வாழை வாழைக்கண்டு மாதிரி இருக்குது அந்த பிளான்ட்டு. இது வந்து அந்த ஓ தென்னை ஓலை மாதிரி உள்ள பிளான்ட் வெரைட்டி.
இதெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பாட்லேயும் வைக்கலாம், சும்மா கார்டன் செட்டப்புக்கும் அழகாக வைக்கலாம். அப்புறமா வந்து மாமர கண்டெல்லாம் இருக்க செக்ஷனுக்கு போயாச்சு. இங்கேயுமே ப்ரைஸ் வைஸ் அப்படி தான். நம்ம வந்து செடியை செடியை வளர்த்தியை பொறுத்து தான் நமக்கு ரேட்டு. இங்கே சூப்பராக அழகாக அங்கங்கே மாங்காய் எல்லாம் காய்ச்சி தொங்குது. ஒரு பக்கம் மாமரம் பூவாக பூத்து பூத்து குலுங்குது. எல்லாமே செமையாக சூப்பராக இருக்குது. பாருங்க, ஒரு ரோ ஃபுல்லாகவுமே அழகாக பூ பூத்து இருக்குது. ஒரு ரோ ஃபுல்லாகவுமே சூப்பராக மாங்காயாக காய்ச்சி தொங்குது. பார்க்கவே ஒரு அழகாக இருந்துச்சு. பாருங்க, மாங்காய் மாங்கண்டு எவ்வளோ இருக்குது. மாங்காய் காய்ச்சி தரையில் அப்படியே தட்டிட்டு நிற்கிது. அப்புறமா வந்து இது வந்து ஆலரசுன்னு சொல்லுவோம்ல, அந்த பிளான்ட்டு தான், எல்லோ கலரு. அது பார்க்குறதுக்கு ஏதோ வேற லெவலில் இருக்குது. இது வந்து ஒரு குரோட்டன் வெரைட்டி தேர்ட்டி ருபீஸ். அப்புறமா வந்து இதுவும் அதே தான், குரோட்டன்ஸ் எடுத்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து நொச்சி, நம்ம மருந்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. ஆலிவேரா வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் நிறைய வந்து மெ மெடிசினல் பெனிஃபிட் உள்ள பிளான்ட்ஸும் வச்சுருக்காங்க. பழமர செடியும் வச்சுருக்காங்க, இன்டோர் பிளான்ட்ஸும் வச்சுருக்காங்க, பூச்செடியும் வச்சுருக்காங்க. அப்புறமா நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தேவையான எல்லா வகையான திங்ஸும் வச்சுருக்காங்க. மாடி தோட்டத்துக்கு தேவையான திங்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்ஸ் உள்ளே என்ட்ரு பண்ணிட்டோன்னா நமக்கு கார்டனுக்கு வேண்டிய எல்லா பிளான்ட்ஸுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இன்டோர் தான் பிடிச்சிருக்குன்னா இன்டோர் வாங்கிக்கலாம். பழமர செடி தான் வேணும்னா பழமர செடி வாங்கிக்கலாம். ஃப்ரூட்ஸ் நமக்கு வந்து பூச்செடி தான் வேணும்னா பூச்செடி வாங்கிக்கலாம். பாட் வந்து பிளாஸ்டிக் பாட் வச்சுருக்காங்க. இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிற மாதிரி பாட் இருக்குது. அப்புறம் மண் தொட்டியுமே வச்சுருக்காங்க. க்ரோ பேக் இருக்குது, கோகோ பீட்டு, ரோஸ் மிச்சரு எல்லாமே இருக்குது. நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. இது புஷ் புஷ் பெப்பர், ரம்போட்டான், மங்குஸ்தான் எல்லாமே வரிசையாக இருந்துச்சு. கிரேப்ஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் கொடம்புளி வச்சுருக்காங்க. அவக்கடை கூட இருக்குது. பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா பிளான்ட்டுமே நம்ம ஒன்று ஒன்று வீட்டில் வாங்கி வ வச்சு வளர்த்தோன்னா அதில் பழம் ப பழுத்து நம்ம பறித்து சாப்பிடும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவுமே இன்டோர் செக்ஷன் தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்குது. நாங்கள் வந்து போன டைம் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக இதை காமிச்சிருந்தோம். ஸோ வந்து இப்போவும் அதே காமிக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க பிளான்ஸை மட்டும் இதில் ஆட் பண்ணி காமிச்சிருக்கோம். கொஞ்சம் பழசையே திரும்ப திரும்ப இது பண்ணலை. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாகர்கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக மகிழ் நர்சரி கார்டனை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பழமர செடிகள் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டட்டா, பை பை.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த நர்சரி கார்டன் விசிட் பதிவுகளில் வந்து நம்ம மீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்த நர்சரி கார்டன் எங்கேன்னு சொல்லிட்டு தேடலாம். Tata, bye bye.